சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தென் தமிழகத்தில் வரலாறு காணாத வகையில் அதி கனமழை பெய்து வரும் நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மீண்டும் புதிய அறிவிப்பாக குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் மீண்டும் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக அதி கனமழை பெய்து வரும் நிலையில் தற்போது மீண்டும் புதிய அறிவிப்பாக தென் மாவட்டங்களில் கனமழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று இன்று நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, குமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கனமழை காரணமாக தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமநாதபுரம், தேனி, சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்திற்குட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் காயல் பட்டினத்தில் தொண்ணூத்தி மூன்று புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் அதி கனமழை பெய்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக திருச்செந்தூரில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஸ்ரீ வைகுண்டத்தில் அறுபத்தி ஒன்னு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. கனமழையால் பொதுமக்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். மேலும் இன்று தென் மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் இதன் காரணமாக பொதுமக்கள் தேவையின்றி வெளியே செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.